வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபநாசம் அப்படின்னு கமலஹாசன் நடித்த ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ஆக்சுவலாக மலையாளத்தில் மோகன்லால் நடித்த திருஷ்யம்ன்ற படத்தோட ரீமேக் அப்படின்னு தான் வந்தது. மீண்டும் இதே படம் வந்து ஹிந்தியில் அதே திருஷ்யம்ன்ற பேரில் ரீமேக் ஆச்சு. அப்புறம் அந்த இந்த திருஷ்யம் பார்ட் டூலாம் வேறு வந்ததுன்னாங்க. நான் அதை பார்க்கல, பார்ட் ஒன் தான் பார்த்தேன். அந்த படம் அந்த படத்தில் வந்து அடிப்படையாக என்னென்னா, ஒரு கொலையை எப்படி மறைத்தார்கள் அப்படின்றது தானே அந்த கதை. அதை ஒட்டி அதை போலவே ஒரு கொலை நடந்திருக்கு. ஒரு பெண் தன்னுடைய கணவரை கொன்று அதை போலவே மறைத்திருக்கிறார். அது வெளிவந்திருக்கிறது, ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்ற செய்தியை தான் விரிவாக இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பாபநாசம் திரைப்படத்தை போலவே ஒரு கொலை அப்படின்னு உடனே அந்த படத்தில் வந்த கதையை போல தன் வீட்டில் இருக்கும் யாரோ ஒரு பெண்ணுக்கு யாரோ ஒருத்தன் இடைஞ்சல் கொடுத்தான், அதனால அவனை அது மாதிரி கொன்று புதைச்சிட்டாங்கன்னு அந்த படத்துல வரும். இங்கே அந்த மாதிரி நடந்ததான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் நடக்கலை. சரி, கொலை தமிழ்நாட்டில் நடந்தது, தமிழ்நாட்டிலையும் நடக்கலை. இந்த கொலை எங்கே நடந்ததுன்னா பாம்பே. பாம்பேல பார்த்தீங்கன்னா சாவன் அப்படின்னு ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் அது மனைவி சம்மான் அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க, ஒய்ஃபு, ஒரு குழந்தை இருக்கு. இந்த கணவர் வந்து பெரும்பாலும் அவர் வந்து வெளியே வேலைகள் அது இதுன்னு சுற்றிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பெண்ணுக்கு வந்து பக்கத்து வீட்டில் மோனு அப்படின்ற கல்லூரியில் படிக்கிற ஒரு பையன் கூட லவ். சரியா? இந்த இதை வந்து நம்ம தமிழ் இலக்கியத்தில் வந்து பெருந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருந்தாத காதல், வயது வயதோ இல்லை அந்த இதில் வந்து ஒத்து வராத மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கிறத பெருந்திணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர். இந்த மோனுன்ற பையனை வந்து பையன் வந்து அடிக்கடி இந்த லேடிகிட்ட ஃபோன் பண்ணிலாம் பேசிகிட்டு இருந்திருக்கான். அதை பார்த்த அவங்க அம்மா, யார் அந்த பையனோட அம்மா வந்து கண்டிச்சிருக்கிறாங்க.
கண்டித்து ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சு அவனை ரெண்டு நாள் காலேஜ் கூட அனுப்பாமல் வச்சுருந்துருக்கிறாங்க. அதன் பிறகு திருப்ப திரும்ப ஓகேன்னு அனுப்பி விட்ருக்கிறாங்க. இப்போ இந்த கொலை நடந்தது வந்து எப்படி நடந்திருக்குன்னா, இந்த சாவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களோட பிரதர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. எப்போ கிட்டத்தட்ட ஜூலை பன்னெண்டாம் தேதியிலேருந்து ரோக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, கான்டாக்ட் பண்ணவே முடியல. அப்போ இங்கே வந்து பார்த்துருக்குறாங்க. வந்து பார்த்தா இந்த பொண்ணு வந்து தெரியலங்க, அவர் இந்த அந்த போரிவெல்லிக்கு எங்கேயோ போய் போ போகிறேன்னு சொன்னார், ஒரு வேளை அங்கே போயிருப்பார், ரெண்டு நாளாக வீட்டுக்கு வரலன்னு அந்த பெண் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து வந்து பார்த்தா இந்த பொண்ணையும் வீட்டில் காணும், அதாவது அந்த அவர் அவரது மனைவியும் வீட்டில் காணும். சரி என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு தேடி பார்த்துருக்குறாங்க. வீட்டை உடச்சி திறந்துருவோன்னு உள்ள உடச்சி திறந்து உள்ளே போய் பார்த்துருக்குறாங்க. உள்ளே எந்த தடயமும் இல்லை. ஆனால் இவன் காணாமல் போனதுக்கு அப் அதுக்கப்புறம் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த கொலை நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த சாவனுக்கு வந்து என்ன வந்திருக்கு, ஒரு இன்சூரன்ஸ் ஏற்கனவே போட்டு வச்சிருந்த ஒரு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பணம் ஆறு லட்சம் ரூபாய் மொத்தமாக கைக்கு வந்திருக்கு. கையில் வந்து ஏற்கனவே அவர் பேங்க் பேலன்ஸ் ஒரு மூணு லட்சம் ரூபாய் கிட்ட வச்சிருந்திருக்கிறார். ஸோ இந்த சாவன் காணாமல் போன ஓரிரு தினங்களுக்குள்ள அந்த சாவனோட மொபைல் நம்பருக்கு பேங்க்ல இருந்து நிறைய ஓடிபி வந்திருக்கு. அது ஓடிபினா நீங்கள் முன்னாடிலாம் வந்து இப்படி கிடையாது. பேங்க்ல வந்து முன்னாடிலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஐயாயிரம் ரூபாய் வர பணம் எடுத்தீங்கன்னா வெறும் பின் நம்பர் போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும். ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் வித்ட்ரா பண்ணீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். பார்த்தா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையாக இருந்தாலே, அது அதுக்கு மேலே எவ்வளோவா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரமா என்னவோ எடுக்கலாம்ல, அதாவது சாதாரண ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில். அந்த மாதிரி இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, மறுபடியும் மறுபடியும் நிறைய ஓடிபி போட்டு போட்டு பல இடங்கள்லேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. இதையும் காவல்துறை வந்து என்னன்னு யோசிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணையும் காணும். ஸோ எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தா லோக்கலில் இருக்க சிசிடிவியை வச்சு பார்க்கும்போது அந்த தெரு முனையில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் மூணு சமோசா வாங்கிட்டு பையனையும் கூட்டிகிட்டு கிளம்புனது மட்டும்தான் இருக்குது. இதே நேரத்தில் அந்த பக்கத்து வீட்டில் அந்த பையன் மோனுவையும் காணும். இப்போ தேடுறாங்க. தேடி ஒரு வழியாக பிடிச்சாங்க. பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது என்னன்னா, இந்த கொலை வந்து எதேச்சியாக நடந்த கொலையெல்லாம் இல்லை. இந்த பெண் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட ரவுண்டாக இருக்குது, நாம் வந்து இந்த கொஞ்சம் ஹரிபரிலாம் அடங்கு அடங்கட்டும், அடங்கினோடனே இந்த பையன் கூடவே இங்கேயே வாழ்ந்துடலாம். ஏன்னா இந்த வீடை வந்து அந்த சாவன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட மனைவி பேர்லேயே எழுதிட்டார். எழுதிட்டு புதுசாக வந்த பணத்தை வச்சு இன்னொரு லோனை போட்டு இன்னொரு வீடு வாங்கலாம் அப்படின்னா அவர் யோசனை பண்ணி இருந்திருக்கிறார். ஸோ வீடு நமக்கு வந்துடும் கையில், இந்த கேஷை மட்டும் நம்ம கொஞ்சம் ஒழுங்கு பண்ணிட்டோம்னா நம்மளை யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு தப்பாக ஒரு கணக்கு போட்டு அப்புறம் பயந்து போய் ஓடி போயிருக்காங்க. இந்த கொலை வந்து திட்டமிட்ட கொலை அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பார்த்தா உள்ள வந்து ஒரு மூணு டைல்ஸ் மட்டும் புதுசாக இருக்கு. இந்த கீழே டைல்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, அந்த டைல்ஸில் மூணு டைல்ஸ் மட்டும் புது டைல்ஸாக இருக்குது. அது என்னடா புதுசாக இருக்குது இந்த மூணு டைல்ஸ் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு டைல்ஸை மட்டும் உடச்சி தூக்கிட்டு உள்ளே பார்த்துருக்குறாங்க. உள்ளே பார்த்தா ஒரு பாலித்தீன் பேக்கில் இந்த இறந்து போன சாவனோட பாடி துண்டு துண்டாக வெட்டப்பட்டு புதைக்கப்பட்டு உள்ளே இருந்திருக்கு. அப்போ இந்த பெண் வந்து வெளியே போகாமல் இருந்திருந்தாங்கன்னா, இல்லை ஓடி போகாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த சந்தேகமே வந்திருக்காது. வெறுமனே போலீஸில் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துருந்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாள்ல எல்லாம் மறந்துருப்பாங்க. இப்போ இந்த பெண் கா காணாமல் போயிட்டாங்கன்னப்பதான் இந்த வீடை உடச்சி பார்க்குறாங்க, டைல்ஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அப்போ என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு இந்த கொத்தனார் மாதிரி ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டு வந்து உள்ள குழி தோண்டியிருக்காங்க. எவ்வளோ ஆழத்துக்கு குழி, அஞ்சடி ஆழத்துக்கு, அஞ்சடி ஆழத்துக்கும் மூணு அடி அகலத்துக்கும் ஆறு அடி நீளத்துக்கும் பக்காவா சுடுகாட்டில் தோன்ற அளவுக்கு ஒரு குழியை தோண்டி அந்த குழியின் மீது ஒரு பலகையை போட்டு அந்த பலகைக்கு மேலே கார்பெட்டை போட்டு மூடி வச்சிருந்துருக்குது. கேட்டதுக்கு கணவர் கேட்டதுக்கு இதில் ஒரு கீழே பைப்பு ஒழுகுது அந்த மாதிரி ஏதோ சொல்லி ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு இவனை கொலை செய்த பிறகு அவனை இப்போ ஒரு பாலித்தீன் பேக்கில் போட்டு எல்லாம் பேக் பண்ணி உள்ளே வச்சு புதைச்சி மூடிட்டு, அதன் பிறகு கொத்தனாரை கூப்பிட்டு இந்த டைல்ஸ் உடஞ்சிருக்கு, இந்த டைல்ஸை மட்டும் மாற்றுங்கன்னு சொல்லி ஒரு மூணு டைல்ஸை மட்டும் மாற்றிருக்காங்க. ஒரு ப ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கு அந்த கொத்தனார்களுக்கு கொடுத்த சம்பளம். இதை பண்ணிட்டு எதுக்கு பயந்துச்சு, ஏன் பயந்து ஓடினாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் ஓடி போய் இப்போ க கண்டுபிடிக்கப்பட்டு கைதும் செய்யப்பட்டு விட்டார். இதெல்லாம் வந்து தேவையா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அந்த கணவன் வந்து பாவம், அவன் வந்து உட்கார்ந்து கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ பொம்பளைங்களுக்கே நம்ம சப்போர்ட் பண்ணவும் முடியாதுல்ல. என்ன நடந்திருக்கோ நடந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர் யாரோ, நம்ம எப்போ அதுதான் சொல்றது, பாதிக்கப்பட்டவர் பக்கம் தான் நம்ம நின்று பேச போகிறோம். அது பாதிக்கப்பட்டது ஆணா பெண்ணா, கிறிஸ்தவரா இஸ்லாமியரா இந்துவா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கு பாதிப்பு, யார் பாதிப்பை ஏற்படுத்தியவர். இந்த இடத்துல இந்த பெண் செய்வது மிகப்பெரிய முட்டாள்தனம். சரி, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், அதுவும் தன்னை விட வயதில் குறைந்த பையன், அதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. அது அந்த பெண்ணோட தனிப்பட்ட விஷயம். கொலை அதை ஏற்றுக்க முடியாது, கரெக்டா? கொலையை வந்து எப்பவும் அதை எந்த விதத்துலையும் நியாயப்படுத்த முடியாது. அதுவும் திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை. ஏதேச்சியா ஒரு ஒரு தவறுதலாக உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படி நடந்துருச்சுன்னா கூட பரவாயில்ல, சரி அதுக்கு ஒரு நியாயம் இருக்கான்னு பார்க்கலாம். அந்த கொலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு நியாயம் இருக்கா? இப்போ நிமிஷாவோட கொலைக்கு பின்னாடி என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்குறோம். இங்கே வந்து யோசிக்கிறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி குழியெல்லாம் தோண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே கொலையே பண்ணியிருக்கிறாங்க இந்தம்மா. அப்போ இதில் இந்த இடத்துல எப்படி நியாயப்படுத்த முடியும்? எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்றது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். It is not a mistake, அது ஒரு தவறு அல்ல. உடனே வந்துடுவாங்க பார்த்தியா, லூலு குரூப் மாதிரியே பேசலாம் பாரு, கருப்பு சட்டையை போட்டு திருமணம் தாண்டிய உறவு வந்து தப்புன்னு கிடையாதுன்னு சொல்லிட்டான் பாரு அப்படிம்பாங்க. ஆமா, அது ஒரு தவறு கிடையாது, அது ஒரு தப்பு கிடையாது, அது வந்து ஒரு சாய்ஸ். என்னது சாய்ஸ்? அதில் சம்பந்தப்பட்ட நபர் தானாக விரும்பி ஒரு விஷயத்தை தப்பா செய்ய போறேன்னு முடிவு பண்ணி செய்யறாங்க. தவறி செய்யறது வேற, நல்லா தெரிஞ்சு திட்டமிட்டு செய்யறது இது. புரியுதா? அந்த பையன் மோனுவோட இந்த பெண்மணி ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்ட முதல் நாள் அல்லது ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு முடிவு செய்த அந்த நிமிஷத்துல இருந்து இந்த விஷயங்கள் பூரா திட்டமிட்டு தான் செய்யப்படுது. Extra marital affair is not a mistake, it is a choice. புரியுதா? அப்போ சூஸ் பண்ணி ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்றப்போ அதை வந்து எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. உங்களுக்கு இந்த கணவரை பிடிக்கல அப்படின்றதுக்காக வேற ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது ஒத்துக்கலாம், டைவர்ஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடலாம். இது கணவரோடவும் இருப்பேன், இன்னொருத்தனையும் கூட வச்சுப்பேன், அவன் கூட இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ஒன்று அப்படின்னு தோணுச்சுன்னா கணவரை போட்டு தள்ளுவேன் அப்படின்ற அளவுக்கு போறதுன்றது வந்து மிக மிக திட்டமிட்ட ஒரு செயல். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லை, இல்லை ஏதோ ஒரு வாக்குவாதம், நீ வந்து எப்படி அவங்க கூட போன அப்படி இப்படின்னு அந்த கணவர் கே கண்டுபிடிச்சி கேட்டு ஒரு மாதிரி ர ரசபாசமாகி அடிதடியாகி அதில் ஏதோ இவங்க பிடிச்சி தள்ளி விட்டு கீழே மண்டை அடிபட்டு செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட சரி, ஆத்திரத்தில் நடந்த ஒரு கொலைன்னு சொல்லலாம். இது அப்படிலாம் இல்லை, பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி குழியெல்லாம் தோண்டி வச்சிருக்குது. அதுவும் அந்த திருஷ்யம் படத்தில் வந்த மாதிரியே வீட்டுக்கு உள்ளே வந்து யாரும் தேட மாட்டாங்க. குடியிருக்கிற வீடுங்க, இந்த வீட்டுக்குள்ள அடியில் யாராவது புதைச்சி வச்சிருப்பாங்கன்னு யாராவது நினைப்பாங்களா? நம்ம ஆட்டோ சங்கர் மேட்டர்லாம் அப்படி தானே, கொலை பண்ணி அந்த ஆளுங்களை செவுத்துக்குள்ளே வச்சு புதைச்சி செவுத்து செவுரு கட்டி பூசி அந்த கொலைகளை மறைத்த ஆட்டோ சங்கர்னு பார்த்தோமே, அதுக்கு கொஞ்சமும் குறைவு இல்லாத திட்டமிடலோடு நடத்தப்பட்ட கொலை இது. ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வந்து எல்லாருக்கும் எங்கேயாவது ஒரு சொதப்பல் வரும், வராமலாம் இருக்காது. இது நல்லா தான் இருக்காங்களே இவங்க, நம்ம ஏன் அவங்க அவங்க கூட உறவை வைத்துக்கொள்ள முயற்சி செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு சபலம் வரும். அந்த சபலம் வரக்கூடிய அந்த நிமிஷமே நம்மளுடைய பார்ட்னர் நமக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு நிமிடம் சிந்தித்தால் அந்த சபலத்திலேருந்து வெளியே வந்துடலாம்.
அந்த சபலம் வராத ஆணே கிடையாது, அந்த சபலம் வராத ஒரு பெண் இங்கே உலகத்தில் இருக்காங்க, அந்த சபலம் வராத ஒரு ஆண் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி நான் ஏமாத்தலாம் விரும்பலை. வரும், அது இயற்கை, பயாலஜி பயாலஜி அட் ஒர்க் அப்படின்னா அது என்ன ஆகும்? ஒரு ஆணுக்கு யாரோ ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு ஏற்படத்தான் செய்யும். ஒரு பெண்ணுக்கு யாரோ ஒரு ஆணை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு ஏற்படத்தான் செய்யும். அந்த ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சுன்றதுக்காகவே அதை வந்து நான் இருக்கிற எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு நான் போய் அந்த உறவுல ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அயோக்கியத்தனம். அதுதான் நான் சொல்றது, extra marital affair is not a mistake, it is a choice. அப்போ அந்த பெண்மணி அதை ஒரு சாய்ஸாக எடுத்ததுனால இந்த நிலைமைக்கு போய் கடைசியாக இன்று தன்னுடைய வாழ்க்கை, தன் கணவனது வாழ்க்கை, தன் குழந்தையின் வாழ்க்கை, அப்பாவியா காலேஜில் படிச்சுட்டு இருந்த ஒரு பையனோட வாழ்க்கை, அந்த குடும்பத்தோட நிம்மதி, இந்த குடும்பத்தோட நிம்மதி, அந்த பொண்ணோட குடும்பத்தோட நிம்மதி அப்படின்னு ஒரு மூணு குடும்பங்களை நிம்மதி போய், ஒரு உயிர் போய், இன்னும் ரெண்டு பேர் மரண தண்டனைக்கு கூட போகலாம். இவ்வளோ பிரச்சனையும் எதனால் வந்தது? அந்த ஒரு சிறு சபலம். இதை வந்து அது பயாலஜி வேலை அப்படி தான் செய்யும். அதை தாண்டி வெளியே வருவது தான் ஒரு நாகரிகமான மனிதருக்கு உண்டான அடையாளமாக பார்க்கக்கூடும். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரெண்டு நாளாக தொண்டை இப்படி தான் இருக்குது, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. மேபி நாளைக்கு நாளை மறுநாளைக்குள்ள தொண்டையை சரி செய்து கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.